வணக்கம். Thoovanam உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. மகிழ்ச்சியோடு உங்களை வரவேற்கும் Thoovanam உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் சொல்லத்தான் போகிறது. ஆம், Thoovanam புது பொலிவோடு உங்களுக்கு படைக்கப்பட விருப்பத்தோடு இருக்கிறது. இந்த புதுப்பொலிவு என்று சொல்லும் போது அது பல அம்சங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். இந்த பல அம்சங்களுமே பல கலைஞர்களுக்கு இடம் தருவதாக இருக்கும். எனவே பலருக்கு களம் அமைத்து தரும் ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக இந்த Thoovanam முழுமை பெற இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை கூறிக்கொண்டு நாங்கள் முதல் அம்சத்துக்கு செல்கிறோம். ஏட்டையும் எழுத்தாணியையும் மட்டும் கொண்டே பல படைப்புகளை தந்த புலவர்களை, படைப்பாளிகளை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்று இந்த படைப்பாளிகள் இந்த பிரபஞ்சத்தையே தங்களுடைய கைக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே அதை மறுபதிப்பாக்கி நம் எல்லோருக்கும் படைத்தளிக்கிறார்கள். இத்தகு படைப்பாளிகள் உலக ஞானம் பெருமளவும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அதனால் உலகத்தை படித்து உலகத்தை புரிந்து நமக்கு பாடம் சொல்லித் தருபவர்களாக இருக்கிறார்கள். இத்தகு படைப்பாளிகளை, இலக்கியவாதிகளை, கலைஞர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் பட்டறைக்குள் இப்போது நாம் நுழைகிறோம். என்று பட்டறையில் அறிமுகப்படுத்த உங்களுக்காக நாம் அழைத்து வந்திருக்கும் அதிதி படைப்பாளி மதியன்பன் மஜீத் அவர்கள். வணக்கம் மதியன்பன் மஜீத் அவர்களே.
வணக்கம்.
ஒரு படைப்பாளி என்று ஒற்றை வரியில் நாங்கள் உங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அந்த படைப்பாளி என்கின்ற ஒன்றிற்குள், பதத்திற்குள் நீங்கள் பத்திரிகையாளராக, கவிஞராக, இப்படி பல பரிமாணங்களை கொண்டவராக இருக்கிறீர்கள். ஆனாலும் எல்லோருக்குமே ஆரம்பம் என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? உங்களுடைய இந்த படைப்புலக பிரவேசத்தின் ஆரம்பம் பற்றி சொல்லுங்கள்.
நான் ஆரம்ப காலத்தில் பாடசாலை கல்வியை முடித்ததன் பின்னர் பாடசாலை கல்வி படிக்கின்ற காலத்திலே கவிதைத்துறையில் எனக்கு ஆர்வம் இருந்தது. அப்போது சின்ன சின்ன கவிதைகள் எழுதி கொண்டிருந்தேன். அப்போதெல்லாம் இப்படியான இணையதளங்களோ அல்லது இந்த சமூக வலைத்தளங்களோ இருக்கவில்லை என்ற காரணத்தினால் நாங்கள் அப்போதே இந்த கையெழுத்து பத்திரிகைகளை ஆரம்பித்தோம்.
ம்
முக்கணி என்ற பெயரில், மின்னொலி என்ற பெயரில் பல கையெழுத்து பத்திரிகைகளை ஆரம்பித்து எழுதி வந்தோம்.
ம்
அதன் பிற்பாடு பத்திரிகை தேசிய பத்திரிகைகளுக்கும் சஞ்சிகைகளுக்கும் எழுதக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அன்றிலிருந்து இன்று வரை கதை, கவிதை, கட்டுரை, நாடகம் என பல்வேறுபட்ட இலக்கிய பங் இலக்கிய பங்களிப்புகளை செய்து வருகிறேன்.
ம் நீங்கள் அப்போதிருந்து அப்போதிருந்து என்று சொன்னீர்கள். அதாவது உங்கள் பாடசாலை காலத்தில்.
ஆமாம், பாடசாலை காலத்தில் ஆரம்ப காலத்தில் சின்ன சின்ன கவிதைகள் எழுதத் தொடங்கினோம்.
ம்
பின்னர் எண்பதாம் ஆண்டுக்கு பிறகுதான் தேசிய பத்திரிகைகளிலும் ஏனைய ஊடகங்களுக்கும் எழுதத் தொடங்கினேன்.
நீங்கள் சகலதையுமே எழுதியிருக்கிறீர்கள், கவிதைகள் மட்டுமல்ல பாடல்கள்.
எல்லாமே இவை அனைத்துமே எதை சார்ந்ததாக, எதை சொல்லுவதாக இருக்கும்? பொதுவாக சிலரை எடுத்துக்கொண்டால் இன்ன அந்த படைப்பை பார்த்த உடனே அவருடைய பெயரை சொல்ல தேவையில்லை, இது இன்னாருடையது என்று அவருடைய அந்த நடையை, ஓட்டத்தை வைத்து மட்டுமல்ல, அந்த பொருளையும் வைத்து கூட, பாடுபொருளையும் வைத்து கூட சொல்லிவிடலாம். அந்த வகையில் மஜீத், உங்களை எப்படி அடையாளம் கா காண்கிறார்கள்?
உண்மைதான். நான் அண்மையில் வெளியிட்ட புத்தகத்தில் கூட சொல்லியிருந்தேன், தான் வாழுகின்ற சமூகத்தில் காணுகின்ற பிரச்சனைகளை கைகொ கைகட்டி பார்த்து கொண்டிருப்பது ஒரு கவிஞனுக்கு அழகல்ல, அதனை தைரியமாக எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். அந்த வகையில் நானும் ஆரம்ப காலத்திலிருந்தே சமூகம் சார்ந்த கவிதைகளை அதிகமாக எழுதியிருக்கின்றேன். அதுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றேன். அதனூடாக சில இதுகளையும் எதிர்பார் இந்த சில எதிர்ப்புகளையும் சம்பாதித்திருக்கிறேன்.
சிலர் இந்த சமூகம் சார்ந்து என்று சொல்லுகின்ற போது குறிப்பாக சீதனம் அல்லது பெண்ணடிமை இப்படி சில குறிப்பிட்டவற்றை சொல்லுகிறார்கள். உங்களை பொறுத்தவரை அதே தானா அல்லது அதற்கு மேல் இன்னும் விசாலமாக போயிருக்கிறீர்களா?
ஆம், இல்லை, அதுவும் தான் அதுக்கு மேல் விசாலமாக போயிருக்கிறேன். சமூகம் சார்ந் சமூகம் சார்ந்ததை தவிர அரசியல் அல்லது ஏனைய இடங்கள் நடக்கின்ற ஊழல் இது தொடர்பாகவும் பண மோசடிகள் தொடர்பாகவும் எழுதியிருக்கின்றேன்.
ம்ஹும். அதாவது சாடலாகத்தான் உங்களுடைய படைப்புகள் அமைந்திருக்கின்றன.
ஆமாம், பெரும்பாலும் அப்படித்தான் எண்ணம் வந்திருக்கிறது.
ம்ஹும். இது தவிர, அதாவது இந்த கவிதை, பாடல்கள், கதைகள், கட்டுரைகள் தவிர உங்களுடைய இலக்கிய தொண்டு எப்படி இருக்கிறது?
ஆமாம், நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே முக்கணி கலாமன்றம் ஒன்றை அமைத்து தாமரை கலை இலக்கிய வட்டம் போன்ற இலக்கிய அமைப்புகள் ஊடாக நிறைய நாங்கள் கவியரங்களை நடத்தி இருக்கின்றோம். நிறைய பட்டறைகளை நடத்தி நாங்கள் சில இளம் ஊட இளம் எழுத்தாளர்களை உருவாக்கி இருக்கின்றோம். இது இப்படி நிறைய இலக்கியத்தை பங்களிப்பு செய்திருக்கின்றோம்.
ஆம். உங்களை பொறுத்தவரையில், அதாவது இந்த கிழக்கு மாகாணம் என்று சொல்லுகின்ற போது நிறைய பேர் இந்த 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 இலக்கியத்துறையிலே, கலைத்துறையிலே மிகுந்த ஈடுபாடும் ஆர்வமும் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் மற்ற இடங்களை ஓடு ஒப்பிட்டு பார்க்கை.
ஆமாம்,
எனவே உங்களை தேடி இந்த இளைய சமுதாயம் நிச்சயமாக வரும், அல்லது இந்த இளைய சமுதாயத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அவர்களுடைய ஆர்வம் அதீதமாகவே இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம்? அதாவது ஆர்வத்தோடு இருக்கும் அவர்கள் அதற்கு தக்க தங்களை வளர்த்து கொள்கிறார்களா அல்லது வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?
நிச்சயமாக. ஏனென்றால் அண்மையில் நான் இப்போது சமூக வலைத்தளங்களில் நிறைய எழுதி கொண்டிருக்கிறேன். நான் ஏதாவது ஒரு கவிதைகள் எழுதினால் சிலர் பின்னூட்டங்களை போடுவார்கள். நாங்கள் உங்களது கவிதைகளை நாங்கள் சின்ன வயசிலே படித்திருக்கிறோம், உங்கள் மூலமாகத்தான் நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ எழுத்துறதுக்கு வந்திருக்கின்றோம் என்று அவர்கள் சொல்லுகின்ற போது மிகவும் சந்தோஷமாக இருக்கும்.
ம்
எப்போதோ நம்மள கவிதை வாசித்தவர்கள் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கின்றார்கள் என்று அவர்களை நாங்கள் இப்போதும் உற்சாகப்படுத்துவதுண்டு. சில கவிதைகளை எழுதி கொண்டு தருவார்கள் என்னிடம், திருத்தி தாருங்கள் என்று.
ம்
நாங்கள் அப்போது திருத்தி கொடுப்பதில்லை. நிச்சயமாக நன்றாக இருக்கின்றது சொல்லிவிட்டு இப்படி செய்திருக்கலாம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வார்கள்.
ம்
நிறைய புதிய எழுத்தாளர்கள், இளம் கவிஞர்கள் நன்றாக எழுதுகின்றார்கள் என்று நான் ஒப்புக்கொள்கின்றேன்.
ஆஹா. அப்ப நீங்கள் சொன்னீர்கள், உங்களை பார்த்து நீங்கள் சிறுவயதிலிருந்தே தாங்கள் உங்கள் படைப்புகளை படித்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் என்று. உங்களை அப்படி ஆகர்ஷித்தவர் யார்? சிறுவயது முதல் நீங்கள் யாருடைய படைப்புகளிலே அதீத ஈடுபாடு கொண்டு படித்திருக்கிறீர்கள்?
யாருடைய படைப்புகள் என்று இல்லை. நான் ஆரம்ப காலத்தில் பொது நூலகத்தில் நூலகராக கடமையாற்றியிருக்கின்றேன். அந்த வகையில் அதிகமான கவிதை புத்தகங்களையும் எழுத்தாளர் நூல்களையும் வாசித்திருக்கின்றேன்.
ம்.
குறிப்பிட்ட ஒருவர் என்று இல்லாமலுக்கு நல்ல கவிதைகளை வாசிப்பதும் அதனை நேசிப்பதும் பின்னர் யோசித்து எழுதுவதுமாக தான் என்னுடைய பணி தொடர்ந்து வந்திருக்கிறது.
ம். ம். ஆம், நீங்கள் யாசிப்பது, நேசிப்பது, யோசிப்பது என்று சொன்னீர்கள். சிலருடைய பழக்கம் இப்படி இருக்கிறது. அதாவது ஒரு கவிதையை படைத்தால், இப்போது உங்களுக்கு ஒரு கவிதை ஊற்றெடுக்கிறது, அதை உடனே பதி பதிவு செய்து விடுகிறீர்கள்.
நிச்சயமாக.
ஆனால் சிலர் இந்த கவிதையை வைத்து, ஒரு கவிதையை ஒரு வாரமோ அல்லது பத்து நாட்களோ வைத்து இன்னும் புடம் போடுகிறார்கள். இதை பற்றிய உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இது சரி என்று நினைக்கிறீர்களா, அல்லது இல்லை அப்படியே ஊற்றெடுப்பதை பிரவகிப்பதை அப்படியே கொட்டி விடுவதுதான் நல்லது, அதை வைத்து வைத்து புடம் போடுவது சரியில்லை என்று நினைக்கிறீர்களா?
இல்லை, ஒரு காட்சியை நாங்கள் காணுகின்ற போது அதை எழுதி முடித்திருப்போம்.
ம்.
ஆனால் அதனை உடனே அனுப்பிவிட்டாலும் திரும்ப இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு பிறகு நாம் அதை வாசிக்கின்ற போது இப்படி சேர்த்திருக்கலாம், இன்னும் எழுதியிருக்கலாம், ஏதோ குறைபாடு நிச்சயமாக தெரியும்.
ஏதோ ஒரு குறைபாடு. ம்.
அப்போது தான் யோசிக்க வேண்டிய ஏற்பட நம்ம அனுப்பிவிட்டோமே என்று அப்படி நான் யோசித்தும் இருக்கிறேன்.
ஆஹா,
ஆகவே அதை எழுதிவிட்டு இரண்டு அல்லது மூன்று தரம் திரும்ப திரும்ப புடம்போட்டு எழுதுவது நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நீங்கள் நினைக்கிறீர்கள். சரி, உங்களுடைய இந்த இந்த பாடல் அனுபவங்கள், நீங்கள் பாடல்கள் எழுதியிருக்கிறீர்கள்.
ஆமாம்,
உங்களுடைய பாடல்கள் எல்லாம் இதை சமூகம் சார்ந்தவையாக, மற்றது ஆன்மீகம் சார்ந்தவையாக, மார்க்கம் சார்ந்தவையாக இருக்கின்றன.
ஆமாம்.
அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் குறைந்தது ஐநூறுக்கு மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கின்றேன். அரசியல் மேடைகளுக்கு எழுதி கொடுத்திருக்கின்றேன் அப்போது, இப்போது இல்லை.
ம்.
பின்னர் மார்க்க சம்பந்தப்பட்ட அல்லது பாடசாலை நிகழ்வுகள் அல்லது பொது முறைகளுக்கான அதிகமான பாடல்களை எழுதியிருக்கின்றேன்.
ம். ம்.
அண்மையில் நீண்ட காலங்களுக்கு முன்னால் இலங்கையில் அந்த இடி என்ற பத்திரிகை வந்தது. அதில் சமகால பாடல்கள் எழுத சொல்லி சொன்னார்கள்.
ம்.
அப்போது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பாடல்கள் எழுதியிருக்கின்றேன். ச உதாரணமாக நாட்டில் மழை இல்லை என்று சொன்னால் தண்ணி சம்பந்தப்பட்ட பாடல், நாட் நுழம்பு பெருக்க எடுத்தால் நுழம்பு சம்பந்தப்பட்ட பாடல், இவ்வாறு பாடல்கள் எழுதி எழுதியிருக்கின்றேன்.
ம். ஆஹா. ம்ஹும்.
ப அதிகமான பாட பாடசாலைகளுக்கு பாடல்கள் படிப்பதற்கான பாடல்கள் எழுதி கொடுத்திருக்கின்றேன். மேடைகளுக்கும் எழுதி கொடுத்திருக்கின்றேன். சில பாடசாலைகளுக்கு கல்லூரி கீதத்தையும் எழுதி கொடுத்திருக்கின்றேன்.
அதாவது பாடல் என்று பாடல் எழுதியிருக்கிறீர்கள். இந்த பாடல்கள் இசைக்கப்பட்டு பாடப்பட்டனவா, அல்லது பாடலாக நீங்கள் எட்டிலேயே, அதாவது வரியாகவே தந்து அது மாத்திரம் தானா?
இல்லை இல்லை, அதிகமாக சினிமா பாடல்கள் மட்டும்தான் எழுதியிருக்கின்றேன். அந்த பாடல்கள் தான் மாணவர்கள் படிப்பார்கள். மாணவர்களுக்கு பரிச்சயமான அந்த பாடல்களுக்காக வேண்டி மட்டும்தான் எழுதியிருக்கின்றேன்.
அதாவது சினிமா பாடல் மட்டிலே நீங்கள்
சில வானொலிக்காக வேண்டி சில மெல்லிசை பாடல்கள் எழுதி எழுதியிருக்கின்றேன். அது சுயமாக இயற்றப்பட்ட பாடல்கள் அது.
உங்களுடைய மெல்லிசை பாடல்கள் ஒலிக்கின்றனவா?
ஆமாம், இலங்கை வானொலியில் இப்போதும் ஒலித்து கொண்டிருக்கும்.
ஆஹா, உங்களுடைய பாடல்கள். சரி, மீண்டும் நாங்கள் இந்த கவிதைக்கு வருவோம். உங்களுடைய ஆனாலும் திமிருதான் அவளுக்கு என்ற கவிதையோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஒரு நீண்ட காலம் நீங்கள் எழுதுபவர்.
ஆமாம்,
ஆனால் கடந்த வருடம்தான் நீங்கள் இந்த கவிதையை, கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறீர்கள். இது நீங்கள் நீண்ட காலமாக எழுதியவற்றிலிருந்து பொறுக்கி எடுக்கப்பட்டவையா அல்லது?
இல்லை, நான் எண்பதாம் ஆண்டு காலப்பிரிவிலிருந்து கவிதைகள் எழுதத் தொடங்கினேன். நான் அதிகமாக இன்று வரைக்கும் எழுதிய கவிதைகளை புத்தகமாக போட்டிருந்தால் பத்துக்கு மேற்பட்ட புத்தகங்களை நான் போட்டிருக்க வேண்டும்.
ம். ம். ம்ஹும்.
ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட அந்த ஆழிப்பேரலை சுனாமி அனர்த்தத்தின் போது என்னுடைய எத்தனை ஆவணங்களும் தொலைந்து விட்டன.
ம்ஹும். ம்.
அதன் பின்னர் நான் இந்த சமூக வலைத்தளங்களிலும் இணையதளங்களிலும் எழுதிய கவிதைகளை மாத்திரமே இங்கே தொகுத்து நான் வெளியிட்டிருக்கின்றேன்.
ம்ஹும்.
அதுவும் குறிப்பாக இந்த சமூக வலைத்தள நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவே நான் இந்த கவிதை தொகுப்பினை வெளியிட்டிருக்கின்றேன்.
உங்களுக்கு கிடைத்த பாராட்டுக்கள், பட்டங்கள் சொல்லு சொல்லக்கூடியவை இருக்கின்றதா?
நிறைய ஆரம்ப காலத்திலிருந்து எனக்கு நிறைய பாராட்டுகளும் பத்திரங்களும் கிடைத்திருக்கின்றன. அதில் உங்களும் அதில் காட்சிப்படுத்துவதற்கு முடியவில்லை, சுனாமியில் தொலைந்து போனது.
முடியாமல் போய்விட்டது.
நிறையவே நான் ஆமாம், நான் சுனாமி பகுதியை சேர்ந்து வந்த காரணத்தினால் அப்போது நான் கொழும்பில் இருந்தேன்.
ஆமாம், எல்லாமே சுனாமியில் இழந்து விட்டீர்கள். ம்ஹும்.
வீடு அத்திவாரத்தோட போன காரணத்தினால் என்னுடைய அனைத்து ஆவணங்களும் தொலைந்து விட்டன.
ம்ஹும்.
அப்போது இவ்வாறான இணையதளங்களோ அல்லது சேமிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பங்களோ இருக்கவில்லை என்னிடம். ஆகவே தொலைந்து போனது. அது பின் உள்ளது. நான் இது தொடர்பாக நான் சுனாமி அந்த காலப்பிரிவில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் tamil சேவைக்கான ஒரு பாடல் எழுதினேன். அந்த பாடலின் கடைசி அடியாக என்னுடைய அனுபவத்தை எழுதினேன். இப்படி வருகிறது. அந்த கடல் நீர் முப்பது அடி எழுந்து வந்தாய் ஊருக்குள், நாங்கள் முழுமையாக மூழ்கிவிட்டோம் நீருக்குள், சப்பி துப்பிய சக்கை போல ஆனது பல சரித்திரமும் தண்ணீரோடு போனது என்று எழுதினேன். என்னுடைய சரித்திரம் தண்ணீரோடு போனது தான் எழுதினேன். அந்த பாடல் அவ்வப்போது உங்களுடைய இலங்கை ஒலிபரப்பு கொடுத்த ஒளி ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
ம். சமூக வலைத்தளங்களிலே உங்களுக்கு நிறைய ஈடுபாடு இருக்கிறது. அவற்றிலே நீங்கள் உங்கள் படைப்புகளை கொடுக்கிறீர்கள், அவற்றுக்கான பின்னூட்டங்களையும் பெறுவதாக சொன்னீர்கள்.
சரி.
உங்களுடைய சுயமான வலைத்தளங்கள் பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் ஆம், Mathiyanban dot blogspot dot com என்ற ஒரு இணையதளம் இருக்கிறது.
ஆ.
அதில் நான் அண்மை காலங்காலம் எழுதின அதிகமான கவிதைகளை அங்கே இருக்கிறது.
ம்.
அதில் கதை, கவிதை, கட்டுரை என்று தனித்தனி வேறான பகுதிகள் இருக்கிறது.
ம்.
அங்கே போய் அதிகமான கவிதைகளை பார்த்துக்கொள்ள முடியும். என்னுடைய படைப்புகள் அதிகமாக இருக்கிறது. நான் எழுதிய அதிகமான பாடல்களும் அங்கே இருக்கிறது இந்த தளத்தில்.
மற்றது உங்களுடைய செய்திகளை கொண்டு வரும் தளம்.
ஆம், அவதானி டாட் காம் என்ற ஒரு இணையதளத்தை நான் நடத்தி வருகிறேன். அதில் நாட்டின் நடப்புகள், செய்திகள், ஏனைய எழுத்தாளர்களின் படைப்புகள் என்று அனைத்தையும் உள்வாங்கியதாக அந்த இணையதளம் அமைந்திருக்கிறது.
ஆ, ஏனைய எழுத்தாளர்கள் என்று சொல்லுகின்ற போது புதிய படைப்பாளிகள்.
புதிய படைப்பாளர்களும் சரி, ப பழைய படைப்பாளிகளும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களை நேர்கான் நேர்கண்டு அதனை போடுவது, அவர்கள் கவிதைகள் அல்லது கட்டுரை ஆக்கங்களை பிரசுரிப்பது, சாதாரண சஞ்சிகை லெவலிலும் அதில் நான் சைட்டை சேர்த்திருக்கிறேன்.
ம். அது அந்த உங்களுடைய செய்தி
தளங்கள் செய்தித்தளத்துக்கு மேம்பாக.
ம்.
இவற்றுக்கான வரவேற்பு எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக நாளாந்த என்னுடைய அந்த அவதானி டாட் காம் என்ற இணையதளத்தை நா நாளாந்தம் ஆயிரக்கணக்கானவர்கள் பார்க்கிறது பார்க்கிறதாக தெரிய வருகிறது. அதே போன்று என்னுடைய சொந்த அந்த வலைத்தளத்தையும் அதிகமாக பார்க்கின்றார்கள். நிறைய பின்னூட்டங்கள் வருகிறது. அது இன்னும் எழுத வேண்டும் என்ற ஒரு உற்சாகத்தையும் கூட தந்து கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக. அநேகமாக இந்த மாதிரியான வலைத்தளங்கள் அல்லது சுயமாக அவர்கள் ஆரம்பிக்கின்ற சமூக வலைத்தளங்கள் சுவாரஸ்யமான சம்பவங்களை அல்லது வேறு முகநூலை எடுத்துக்கொண்டாலும் கூட தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதாகவே இருக்கிறது. ஆனால் நீங்கள் செய்திக்காக என்று ஒரு வலைத்தளத்தை ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த யோசனை எப்படி வந்தது?
அதிகமாக நமது நாட்டை பொறுத்தவரையில் அதிகமாக இருக்கின்ற வலைத்தளங்கள் எல்லாம், இணையதளங்கள் எல்லாம் செய்திகளை மாத்திரம்தான் பிரசுரித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
நான் யோசித்தேன், ஒரு வித்தியாசமாக கருத்து ரீதியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற என்பதற்காக வேண்டி மாற்றத்தை நோக்கிய மற்றும் ஒரு பயணம் என்ற தலைப்பிலேயே நான் ஒரு ஸ்லோகத்தை வைத்து தான் இணையதளத்தை ஆரம்பித்திருக்கின்றேன். சமகாலங்களில் செய்திகளை அங்கு நாங்கள் பதிவேற்றம் செய்தாலும் ஒரு மாற்றத்துக்கான முயற்சியில் இறங்கிக் கொண்டிருக்கிறோம்.
வெளியிடும் போது அதற்கு நீங்கள் நிச்சயமாக பல பிரச்சனைகளுக்கு, பல சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி நேர்ந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக
அப்படி மறக்க முடியாத சம்பவங்கள், அனுபவங்களை நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
நான் என்னுடைய சொந்த தொலைபேசி இலக்கம், சொந்த பெயர், சொந்த முகவரி கொடுத்து தான் அந்த தளத்தை தொடங்கியிருக்கிறேன். ஆகவே தினசரி எனக்கு ஃபோனில் மிரட்டல் வந்து கொண்டே சொல்வது போன்று மிரட்டல் வந்து கொண்டே இருக்கின்றது.
ஆஹா.
இருந்தாலும் அப்படியான ஆட்களுக்கு நான் சொல்லுவதுண்டு, உங்களுடைய கருத்தை உள்வாங்குவதற்காக தான் நான் இந்த தளத்தை தொடங்கி இருக்கிறேன்.
ம். ம்ஹும்.
ஆகவே நீங்களும் எழுதலாம், நீங்களும் நாங்களுமாக சேர்ந்து ஒரு மாற்றத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்துவோம் என்று சொல்லுவது வருவதுண்டு.
ம். ம். ம்ஹும். மேடைகளிலே உங்களுடைய பங்களிப்பு என்ன விதமாக அமைந்திருக்கிறது?
அதிகமாக ஏராளமான கவிதங்கள் நான் கவிதை படித்திருக்கின்றேன்.
ஆ.
அதே போன்று நாடகம் இப்போதல்ல, அந்த காலத்தில் நிறைய நாடகங்கள் நடித்திருக்கின்றேன்.
ம். மேடையிலே நீங்கள் வாசிக்கும் கவிதையை நாங்கள் இங்கே கேட்க விரும்புகிறோம். எங்களுடைய தூவானத்தின் பட்டறை ரசிகர்களுக்காக நீங்கள் உங்களுடைய கவிதையை ஒன்றை எங்களுக்கு தர.
ஆனாலும் திமிர்தான் என்று நான் அண்மையில் வெளியிட்ட இந்த நூலில்
ம்.
பன்னிரெண்டாவது கவிதையாக இருக்கிறது. இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் இந்த கவிதை புத்தகத்துக்குரிய தலைப்புக்கான கவிதை தான் இது.
ம். ம்.
ஆனாலும் திமிர்தான் அவளுக்கென்று என்று முஸ்லீம் சமூகத்தில் அல்ல, எந்த சமூகத்தை எடுத்துக்கொண்டாலும் சீதனம் என்ற ஒரு சிக்கலினால் அதிகமான பெண்கள் திருமணம் செய்யாமல் இருப்பதும், திருமணம் செய்த பெண்கள் அதிகமாக கோட் என்று அலைவதும், அல்லது சில குடும்பங்கள் பிரிந்து போவதும், வாழ முடியாமல் சிக்கி தவிப்பதும் சீதனம்தான் முக்கியமாக காரணமாக இருப்பதை நான் காணுகிறேன்.
ம்.
அவ்வாறு கண்ட சம்பவத்தை வைத்து ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையை வாசிக்கலாம். கவிதைக்கான தலைப்பு ஆனாலும் திருமணதான் அவளுக்கு.
கல்யாண பேச்சு கச்சிதமாய் முடிந்தது. கேட்டதெல்லாம் கிடைக்கா கிடைத்ததால் மாப்பிள்ளை தரப்பாருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஊரு பெரியவர்களும் இதற்கு உடன்பட்டு கொண்டார்கள். பெண் பார்க்க வந்தவர்களுக்கும் பெருமிதம். பொண்ணு ரொம்ப அழகு, நம்மட மாப்பிள்ளைக்கு மனசை போல் கிடைச்சிருக்கு. பெண்கள் சிலர் பெருமையாக பேசிக்கொண்டார்கள். மாப்பிள்ளையின் தொழில், படிப்பு, நடத்தை, மார்க்க பக்தி எதை பற்றியும் எவரும் அக்கறை கொண்டதாக அறிய முடியவில்லை. மகளுக்கு மாப்பிள்ளையாய் எவனோ ஒரு ஆண் பிள்ளை வந்தால் போதுமென்ற பெற்றோரின் கனவு பெரும்பாலும் நிறைவேறியது. இதுவரை பொண்ணு வேடத்திற்கு ஒன்பது முறை ஒப்பனை போட்டு பல கற்பனைகளுடன் தோற்றுப்போன மணப்பெண்ணிடம் ஒரு வார்த்தையேனும் ஒருவரும் கேட்டதாக தெரியவில்லை. ஒப்பனையை உதறிவிட்டு வெளியே வந்தாள் அந்த வீரப்பெண்மணி. தாசி பெண்ணிடம் கூட ஒருவன் காசு கொடுத்த பின்புதான் கட்டிலுக்கு போகிறான். ஆண்மகனுக்கு பொறுப்புணர்ச்சி வேணும். இங்கே பொறுப்பே இல்லாமல் உணர்ச்சியோடு மாத்திரம் உட்கார்ந்திருக்கும் மாப்பிள்ளை சிங்கமே, நான் உழைக்கிறேன், உனக்கு வேண்டிய உதவிகளையும் செய்கிறேன், படுக்கைக்கு பாய் விரிக்கிறேன், போதவில்லை என்றால் நமக்கு பிறக்கும் குழந்தையை பேணி வளர்க்கிறேன். கொஞ்சம் தலையை குனிந்து கொள், தைரியமில்லாத உனக்கு ஒரு தாலியும் கட்டிவிடுகிறேன். கொஞ்சம் தலையை குனிந்து கொள், தைரியமில்லாத உனக்கு ஒரு தாலியும் கட்டிவிடுகிறேன். அவளின் சுட்டடிக்கும் வார்த்தைகளால் பலரங்கை சுரண்டு போனார்கள். இந்த கவிதை என்னுடைய ஆனாலும் திமிழுதான் என்ற இணைய புத்தகத்தில் வெளி வந்திருக்கிறது.
ஆஹா. இது போன்ற சாடல் கவிதைகள் தான் உங்களுடைய
அதிகமாக இவ்வாறான சமூகம் சார்ந்த சாடல் கவிதைகள் தான் இருக்கிறது.
சமூகம் தந்த அனுபவங்கள், பாடங்கள் எல்லாமே நிச்சயமாக ஒரு படைப்பாளிக்கு அவனுடைய படைப்புக்கு கருவாக அமைகின்றன என்பது எல்லா எல்லா படைப்பாளிகளையும் பொறுத்தவரை உண்மை.
இருக்கிறது.
அது இது தவிர, இவை தவிர, இந்த புத்தகம் தவிர நீங்கள் எழுத வெளியிட தயாராக வைத்திருக்கும் நூல்கள் பற்றி அறிந்து கொள்ளலாமா?
ஆமாம், நான் கடந்த காலம் சுனாமியோடு என்னுடைய படைப்புகள் அழிந்து போனாலும் அதன் பின்னர் எழுதிய ஆக்கங்கள் நிறையவே இருக்கிறது. இந்த புத்தகத்தில் வந்திருக்கின்ற முப்பத்தாறு கவிதைகளும் அண்மையில் சமூக வலைத்தளங்களில் வெளிவந்த கவிதைகள் தான். இது தவிர சிறுகதை, மரபு கவிதை, பாடல்கள், புதுக்கவிதை என்று ஏராளமாக இருக்கிறது. மூன்று புத்தகங்களை விடுவதற்கான முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். சிறுகதை ஒன்று, நான் மற்றது மரபு கவிதை, மற்றது புதுக்கவிதை. அவை விடுவதற்கான வாய்ப்பை பார்த்து கொண்டிருக்கின்றேன்,
படைப்பை பொறுத்தவரை நீங்கள் எல்லா பக்கங்களையும் தொட்டிருக்கிறீர்கள்.
தொட்டிருக்கின்றேன்.
நீங்கள் தொடாத பக்கம் என்று எதை கருதுகிறீர்கள்?
பெரும்பாலும் கூடிய பங்களிப்பு செய்யவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் கதை, கவிதை, கட்டுரை, நாடகம், விமர்சனம் என்று எல்லா துறைகளிலும் தொட்டு வைத்திருக்கிறேன், பெருமை தொட்டு விட்டேன்.
எல்லா துறைகளையுமே தொட்டு விட்டீர்கள். தொடாத பக்கம் என்று எதுவும் இல்லை. இனிமேல் அதற்கான தேவையும் இல்லை என்று நினைக்கிறீர்கள்.
இலக்கிய பெரும்பாலும் தேவை நிறைய தேவை இருக்கிறது.
ம்
வாய்ப்பு கிடைக்கின்ற போது இன்ஷா அல்லாஹ் அதுக்காக வேண்டி முயற்சி.
ம் சரி. நீங்கள் சொன்னீர்கள் ஏற்கனவே, அதாவது இந்த புதியவர்களுக்கு புதியவர்களுக்கான உங்களுடைய இந்த பங்களிப்புகள் பற்றி கூறினீர்கள். புதியவர்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்? அதே நேரம் நீங்கள் உங்களுடைய இத்தனை வருட கால படைப்பிலே உங்களை ஊக்கப்படுத்தியவர்கள், உங்களால் நினைவு நினைவுபடுத்தப்படக்கூடியவர்களையும் கூட நீங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக கூறலாம், அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கலாம்.
கண்டிப்பாக நான் பாடசாலை கல்வியை முடித்த பின்னர் மார்க்க கல்வி கற்பதற்காக வேண்டி நான் அரபிக் கலாசாலை ஒன்றுக்கு சென்றேன். அங்கே நாங்கள் ஆரம்ப வகுப்பு மாணவர்கள். அப்போது அங்கே மாணவ மன்றம் நடக்கும். அங்கே நிறைய பாடல்கள் இசைப்பார்கள், கவிதைகள் படிப்பார்கள். அப்போது எங்களுக்கு விரிவுரையாளராக இருந்தால் மௌலை எம் எச் எம் புகாரி ஃபலாஹி என்ற ஒருவர், அவர் கவிமணி ஃபலாஹி என்ற புகாரி மௌலை அவர்கள். அவர்கள் நிறைய கவிதை வாசிப்பார்கள். அப்போது எனக்கு அந்த கவிதைகள் ஈடுபாடுகள் வந்தது. ஒரு முறை அவர் இப்படி கவிதை வாசித்தார். வான் கடந்து போய் நபிகள் வல்லவனை தரிசித்து மேன்மையோடு தொழுகைதனை ஏன் கொண்டு வந்தார்கள்? ஆண்டுக்கு ஒரு முறையா அணிபெருநாள் நாட்களிலா நோன்பிடிக்கும் வழியிலா தொழுவதற்காக தந்தார்கள்? இல்லை இல்லை என்று அந்த கவிதை தொடர்ந்து போகிறது. அப்போதே இருந்து எனக்கு ஒரு ஆசை வந்தது, இவ்வாறான கவிதைகள் நாமளும் எழுத வேண்டும் என்று அந்த உந்துதலில் எழுதப்பட்டேன். ஆகவே நான் முதன் முதலாக நன்றி சொல்ல வேண்டியது மௌலி காத்தான்குடி எம்எச்எம் புகாரி ஃபலாஹி மௌலி அவர்களுக்கு. அதன் பின்னர் நாங்கள் காத்தான்குடியை சேர்ந்த எங்களுடைய ஊரை சேர்ந்த சகோதரர்கள் கவிஞர் எம்எல்எம் அன்சார், கவிஞர் டி எல் ஜவுஃபர் கான், கவிஞர் எம் எம் ஜுனைதீன் போன்ற கவிஞர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்து தான் இந்த கையெழுத்து பத்திரிகை வெளியிட்ட காலம். மௌலி எம் ஏ சுபேர் ஃபலாஹி என்ற ஒருவர் அவர் இப்போது சுயனம் காரணமாக இருக்கின்றார். இவர்களெல்லாம் சேர்ந்து வெளியிட்டோம். அந்த நண்பர் வட்டத்துக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது.
நாங்களும் உங்களுக்கு இப்போது நன்றி கூறுகிறோம் மதியன்பன் மஜீத் அவர்களை. நீங்கள் முப்பது வருட காலமாக எழுதி வருகிறீர்கள். சுனாமியில் நீங்கள் உங்களுடைய படைப்புகளை எல்லாம் பறிகொடுத்த போதிலும் கூட மனம் தளராமல் இன்னும் படைத்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் பல படைப்புகள் நீங்கள் வெளிக்கொணர வேண்டும். உங்களுடைய நேர்காணலின் மூலமாக அந்த இழப்புகளை கூட எந்த அளவுக்கு ஈடு செய்யலாம் என்கின்ற பாடத்தை எங்களுடைய ரசிகர்கள் நிச்சயமாக கற்றுக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் சார்பில் உங்களுக்கு எங்களுடைய நன்றியை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அதுக்கு ஒரு நாள் நான் இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக வேண்டி கொடுத்த போது மனமு வந்து எனக்கு புத்தகத்துக்கு முன்னுரையை வழங்கிய கவிஞர் அஷ்ரப் ஷிஹாப்தீன் மற்றும் கவிஞர் டி எல் ஜோஃபர் கான், பொறியாளர் அப்துல் ரஹ்மான் ஆகியோருக்கு வெளியிட்டு தந்த அசஹரா நிறுவனத்துக்கு நன்றி சொல்வதோடு என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர் கவிஞர் பொத்துவில் அஸ்மின் அவர்களுக்கும் என்னை மிகவும் அன்போடு நேர்காணல் செய்த நாகபூசணி உங்களுக்கும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் மற்றும் டிவி நிலையத்தாருக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி, நன்றி. இன்று பட்டறைக்கு நாங்கள் அழைத்து வந்த அதிதி மதியன்பன் மஜீத் அவர்கள் ஒரு சிறந்த படைப்பாளி. அவருடைய அனுபவம் உங்களுக்கு ஒரு பாடமாக அமைந்திருக்கும். நாங்கள் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்ட திருப்தியோடு பட்டறையிலிருந்து வெளியே வருவோம். அடுத்த அம்சத்துக்கு செல்வோம். அதற்கு முன் ஒரு சிறிய இடைவேளையை எடுத்துக்கொள்வோம்.
மீண்டும் உங்களை சந்திப்போம். இப்போது விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.